அலாமுலைக்கும் வரமத்துல்லாஹி வபருகாத்தூ அலஹமதுலா கிட்டத்தட்ட இன்றைய நாட்களில் பெரும்பாலான முஸ்லீம்கள் செய்கிற தவறு என்னென்னா நபிசல்லாஹூ அலிஹு வசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வாழ்க்கைக்கு மாற்றமா நபி சொல்லா அலையு சொல்லம் அவர்களுடைய சுண்ணத்தான லைஃப் ஸ்டைலை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டுட்டு வர்றதுக்கு மாற்றமா இன்றைய நாட்களில் மாற்று மதத்தினருடைய கலாச்சாரத்தையும் ட்ரெண்டிங் ஃபேஷனுங்கிற பேரில் மேலை நாட்டு கலாச்சாரங்களையும் பின்பற்றுறதுல தான் நம்ம முஸ்லீம்களே இன்றைக்கி யாரும் செலுத்துகிறாங்க அதே நேரம் இன்றைய நாட்களில் ஒரு முஸ்லீம் சுண்ணத்தை ஃபாலோ பண்ணுறாரு பின்பற்றுறாரு அப்படின்னா அவர் பொதுமக்கள் வியடா ஒரு அநாகரிகமாக பார்க்குறாங்க எடுத்துக்காட்டுக்கு சில விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்கள் தாடியை வலிச்சுட்டா இன்னைக்கு மக்கள் அதை ஒரு அழகாக பார்க்கறாங்க ஆனால் நபிசல் இல்லா அலையிஸ்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை என்ன தாடியை வளர்க்கணும்னு நபி சொல்லா அலையிஸ்லம் அவர்கள் சொன்னாங்க மீசையை கத்தரிக்கணும்னு சொன்னாங்க நபி சொல்லுல்லா அலிஸ்லம் ஆனால் மீசையை முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு இருக்கிறது மு முறுக்கு மீசுங்கிற அளவுக்கு வளர்க்குறது வீரமாக முஸ்லீம்கள் பாவச்சிட்ருக்குறாங்க இந்த முடிவெற்றுறதில் கூட பாருங்களேன் தலையில் முடிவெற்றுறதில் பாருங்கள் நபிசுல்லா அலிஸ்லம் அவர்களுடைய சுண்ணத்தான முடிவெற்றுறது அப்படின்னா என்னென்னா எல்லா பக்கமும் தலையில் முடி சரிசமமான அளவில் இருக்கணும் நம்ம கம்மியாக முடி வச்சுக்கலாம் மொட்டை போட்டுக்கலாம் நிறையா முடி வச்சுக்கலாம் நபிசுல்லா அலிஸ்லம் அவங்க நிறையா முடி வச்சுருக்குறாங்க லாங்கர் ஒரு விதத்தில் சுண்ணத்தான ஒரு ஹேர் கட்டு தான் ஆனால் அந்த மாதிரி சுண்ணத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மற்ற மக்களால் இன்னைக்கு அந்த மனிதர்கள் அந்த முஸ்லீம்கள் கிண்டலுக்கு ஆளாகிறாங்க அநாகரிகமாக பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம் தான் ஆனால் நம்ம முஸ்லீம்களில் இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லீம்கள் தலையில் சரிசமமே இல்லாமல் அந்த போலீஸ் கட்டிங் பாக்ஸ் கட்டிங் கட்டிங் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க இஸ்லாத்தை பொறுத்தவரை முடிவெட்டுதலில் தெளிவான வழிகாட்டுதல் இருக்குது நம்ம கம்மியாக வச்சுக்கலாம் நிறைய முடி வச்சுக்கலாம் எப்படி முடி வச்சாலும் சரிசமமாக முடி வச்சுக்கிட்டா அது இஸ்லாத்தில் கூடும் அதுதான் சுண்ணத்தான வழிமுறை முடிவெட்டுதலில் சரிசமம் அப்படிங்கிற ஒன்று தவறும் போது தான் அங்கே சுண்ணத்துக்கு மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வருது எல்லாம் பாதுகாப்பானாக அந்த வகையில் இன்றைய பதிவில் நபி சொல்லாஹு அலேஹுவ செல்லாம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறைகளில் சுண்ணத்துகளில் கிட்டத்தட்ட மறக்கப்பட்டுவிட்ட முஸ்லிம்களால் விட்ட ஆறு சுண்ணத்துகளை பற்றியும் அதுக்கு இருக்கிற மகிமையை பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம் முதலாவது சுன்னத் நபிசுலாஹு அலி வல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அத்யூரத்து பாங்கிற்கும் இகாமத்திற்கும் நடுவில் கேட்கப்படும் துவா அல்லாஹுவால் மறுக்கவே படாது அல்லாஹ் அந்த துவாவை கண்டிப்பாக ஏற்றுக்குவான்னு நபிசுலாஹ் அலிவசல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க அதனால் முதல் விஷயம் இந்த சுண்ணத்தை பின்பற்றி நாமும் இன்ஷாலா இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பக்தில் பாங்கு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பாங்குக்கும் இக்காமத்துக்கும் நடுவில் ஒரு துவா செய்வோம் இன்ஷால்லா கண்டிப்பாக அந்த துவா ஆகும் ரெண்டாவது சுண்ணத் சஜிதாவில் துவா செய்வது நபிசவல்லா அலிஸ்லம் அவர்கள் துவா செய்கிறாங்க அப்படின்னாலே சஜிதாவுக்கு போய் தான் அல்லா கிட்டே துவா செய்கிறதா பல ஹதீஸ்கள் நம்ம பார்க்கலாம் நபிசல்லு அல்லாஹூ ஒரு சமயத்தில் சொல்லியிருக்காங்க ஒரு அடையான் அல்லாஹூவுக்கு மிக நெருக்கமாகிற சமயம் அப்படின்னா அது சஜிதாவில் இருக்கிற சமயம் தான் அப்படின்னு நபிசலா அலிஸ்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம சஜிதா செஞ்ச நிலையில் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது ஒரு கேட்குறோம் அதனால் நம்முடைய துவாக்கள் கண்டிப்பாக அப்படின்னு நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க மூன்றாவது சுன்னத் மலையில் நனைவது சுபஹான்ல்லா நம்பிசில்லாஹு மொழி வசில்லம் அவர்கள் மலையில் நனைகிறது அவ்வளவு விரும்பி இருக்கிறாங்க நான்காவது சுன்னத் நல்ல செய்தி பெறும்போது அல்லாஹுவுக்கு சஜிதா செய்வது நம்ம கிட்ட ஒரு துவா செய்கிறோம் அந்த துவாவை அல்லா நிறைவேற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த நல்லது நடந்துருச்சு அப்படின்னா அது அல்லாஹ் மூலமாக தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது ஆனால் நமக்கு அந்த நல்லது நடந்ததுக்கு முன்னாடி நம்ம அல்லாவை மறந்துடும் எத்தனை பேர் நமக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா எத்தனை பேர் அந்த செகண்டில் அந்த வினாடியில் அல்லாவுக்கு நன்றி செலுத்தி இருக்கும் இனி வர்ற நாட்களில் நமக்கு ஒரு நல்லது சின்ன நல்லது நடக்குது அப்படின்னாலும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலும் அது கண்டிப்பாக அல்லாஹுடைய புறத்துலேருந்து நமக்கு கிடைக்கிறது தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக்கிட்டு உடனே சொச்சிதா செய்வோம் இன்ஷா இன்ஷால்லா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகமாக நமக்கு நன்மை செய்வோம் இன்ஷா அல்லா அஞ்சாவது சுன்னத் ஃபஜருக்கு முன்னால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தில் சூரத்துல் காபிரூன் சூரா இஹ்லாஸ் குல்யாயுல் காபிரூன் குலஹு அல்லாஹு அஹது சூராவன் நபிசுல்லா அலிஸ்லம் அவர்கள் அதிகமாக ஓதி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் ஹதீஸ்களில் பார்க்க முடியுது அதே மாதிரி நாமளும் நம்முடைய வாழ்நாள் முழுக்க ஃபஜர் துலுகைக்கு முன்னாடி முன் சுன்னத் ரெண்டு ரக்கத்தில் இந்த குல்யாயுல் காபிரூன் சூராவையும் குல்ஹு அல்லாஹு அஹது சுராவையும் ஓதுவோம் இன்ஷா அல்லா ஆறாவது சுன்னத் பிறருக்காக பிறருடைய கடனை நிறைவேற்றுதல் யாராவது ஒருத்தர் கடன் வாங்கியிருப்பாங்க அதனை கடனை அந்த கடனை வாங்கின கடனை திருப்பி செலுத்துறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக அந்த அந்த கடனை நாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு அந்த கடனை அவங்களுக்காக அடைச்சோம் அப்படின்னா எல்லாம் நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை கொடுக்குறோம் அலமதுல்லா ஆக வரக்கூடிய நாட்களில் நபிசல்லாஹூ அலிஹிவசல்லம் அவர்களுடைய வழிமுறையை வலுவாமல் நல்லுவாமல் பின்பற்றி வாழும் நல்லதார்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அல்புரிவானாக ஆமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபருகாத்த சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்